ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு, என்னோடய லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன்னு பார்க்கலாங்களா? சுட சுட சோறுங்க. ஹாட் பாக்ஸுக்கு போடும்போது என்னோடய டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு வச்சுட்டேன் சாப்பாடு மட்டும். அப்புறம் இது தொய்யக்கீரை கடையலுங்க. சூப்பராக பச்சை பசையல்னு கடைஞ்சாச்சு. இதோட வீடியோவும் நான் போடுறேங்க. அப்புறம் தக்காளி புளி ரெண்டும் சரிசமமாக போட்டு ரசங்க, மிளகு சீரகம் அரைச்சி போட்டு ரசம். அப்புறம் இது வந்து உருளைக்கிழங்குங்க பொடி மாஸ் பண்ணியிருக்கேன். சப்பாத்தி போடலான்னு செஞ்சேன். பொடி மாசே கொஞ்சம் மசாலா போட்டு செஞ்சேன். சப்பாத்தி போடுறதுக்கு டைம் பத்தலை, அதனால் சாப்பாட்டுக்கு பொரியலாகவே கடிச்சிக்கலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணியிருக்கேங்க. எங்கள் ஊர் சைடு மிளகு தக்காளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடுங்க. என்னோடய லஞ்ச் பாக்ஸுக்கு இதை தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வேலைங்க. கீரை ரெண்டும் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. ஃப்ரிட்ஜில் வச்சா அது ஃப்ரிட்ஜில் வச்சு சமைக்கிறத விட கீரையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது அப்படியே செஞ்சிடணும். அதனால் கடையிற கீரையும் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, மிளகு தக்காளி கீரையும் கிடச்சிது. ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம் அப்படின்ட்டு ரெண்டு கீரையும் செஞ்சுட்டேன். உருளைக்கிழங்கு அப்படி தாங்க, இப்போல்லாம் வாங்கி வச்சா அது ஒரு மாதிரி முளப்பு மாதிரி வந்துடுது. அது ரொம்ப வந்ததுக்கப்புறம் அதை சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, வேஸ்ட்டாக போயிடணும். அதையும் செஞ்சுட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன சமைச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.